வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் சிஎஸ் கோர்ஸ் பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். இது பற்றி நம்முடன் உரையாட இருப்பவர் அறிவு ப்ரோ அகாடமியின் இயக்குனர் திரு கிறிஸ்டோபர் கௌதம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சிஎஸ் கோர்ஸ் பற்றி நிறைய கேள்விகள் மாணவர்களுக்கு இருக்குது. இதை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க. இதுக்கு போகணுன்னா என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், இதனுடைய ஃபியூச்சர் எப்படி இருக்குது, எல்லாமே விளக்கமாக.
ம் Sure sir. So first of all நானே சிஎஸ் முடிச்சு படி முடிச்சிருக்கேன், ரைட்? அண்ட் அது அதோட ஏசிசிஏவும் பண்ணி முடிச்சிருக்கேன். ஸோ இந்த சிஎஸ் ஸ்கோப்பு வந்து எனக்கு ரொம்ப ஸ்கோப் கொடுத்துருக்கு வாழ்க்கையில். எனக்கு இதை பற்றி பேசுகிறது நான் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ இந்த சிஎஸ் சிஎஸ்னா என்ன, ஃபஸ்ட்டு யாருக்கு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன, நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம் சார். ஃபஸ்ட்டு ஃபுல் ஃபார்ம் வந்து இந்த சிஎஸ்க்கே நிறைய பேர் கம்ப்யூ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு நினச்சிருவாங்க. அது இல்லை, அது கம்பெனி செக்ரட்டரி. இந்த கம்பெனி செக்ரட்டரினா என்ன பண்ணுவான்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கலாம். அப்புறமா அந்த இந்த சிஎஸ் கம்பெனி செக்ரட்டரி, இந்த செக்ரட்டரி வார்த்தை சம்டைம்ஸ் வந்து பசங்களுக்கு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஓ செக்ரட்டரி பர்சனல் செக்ரட்டரி மாதிரியான்னு நினச்சிக்கிறாங்க. இதுக்கும் கம்பெனி செக்ரட்டரிக்கும் ஒரு மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது சார். கம்பெனி செக்ரட்டரி வந்து is one of a position டைரக்டாக போர்ட் ரூமில் போய் உட்கார்ற பொசிஷன்ஸ். That is directors தான் நடத்துகிறாங்க ஒரு கம்பெனியில், உங்களுக்கு தெரியும், right? They are the management, toppest மேனேஜ்மெண்ட்டோட directors தான் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ். இந்த கோர்ஸ் பண்ணி முடிச்சோன்னே you get opportunity to go and interact with board room.
You can sit in the board.
ஒரு போர்ட் ரூம் எப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க, நீங்க தான் அதை வந்து கைடே பண்ணுவீங்க. ஓகே, எப்படி ஒரு ப்ரோட்டோகால்ஸ் அதெல்லாம் நீங்க தான் கைட் பண்றீங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷன் இது.
கம்பெனி செக்ரட்டரிங்கிறவர் a man with knowledge in commerce and law அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கரெக்ட், ஒரு commerce and law mixture of அப்படிதான் அங்கே ஆஸ்பெக்ட்ஸும் இருக்கும். So is a secretarial or a management position in the companies. So it is one of the toppest position சொல்லுவாங்க ஏன்னா லா டிபார்ட்மெண்ட்ல. அண்ட் இது every company has to appoint a company. That is ஒரு லிஸ்டட் கம்பெனி, நம்ம ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆன எல்லா கம்பெனியும் நீங்கள பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி செக்ரட்டரி அப்பாயிண்ட் பண்ணியே ஆகணும். இது law. Second, every company private limited கம்பெனியாக இருந்தாலும் ஒரு பத்து கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கம்பெனியில் ரன் பண்ணுறதுக்கு ஒரு கம்பெனி செக்ரட்டரி அப்பாயிண்ட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த கம்பல்சரினால எவ்வளோ ஸ்கோப் இருக்குது கம்பெனி செக்ரட்டரிக்கு. ஐ மீன் நம்ம இப்போ company secretary number of people in India பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஒன் தௌசண்ட். இப்போ தான் two thousand thirty first March two thousand த்ரீல வந்து ஸ்டாட்ஸ் விட்டுருக்காங்க. Thirty one thousand company secretaries தான் இருக்காங்க. ஆனால் பத்து கோடி மேலே கம்பெனிஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது, லட்சத்தில் இருக்குது. அண்ட் உங்களுக்கும் தெரியும், நம்ம இந்தியா வந்து Growing economy, right?
Growing economy.
இப்போ எயிட் பர்சன்ட்ல க்ரோ ஆகுது, ரைட்? இது கன்சிஸ்டண்டா எவ்வளோ கம்பெனிஸ் வர போறாங்க, ஃபாரின் கம்பெனிஸ். ஸோ பத்து கோடி மேலேயே இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த scope of this course is going to be wider and wider. ஒரு சிம்பிள் ஃபேக்ட்ஸ் கொடுக்கணும்னா டூ தௌசண்ட் த்ரீல வந்து thirty five thousand company secretaries இருந்தாங்க. ஒரு பத்து வருஷத்துல இப்போ seventy thousand company secretary, thirty five into two ஆயிடுச்சு.
ஒரு சின்ன கொஷின் ஆஃப் கியூரியாசிட்டி.
ஆ.
இப்போ இது வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் தானா? How it is compared to C A course?
Okay, first professional கோர்ஸ்னா என்னன்னு கற்றுக்கலாம் சார். ப்ரொஃபஷன்னா எக்ஸ்பர்ட்னு சொல்லுவாங்க. ப்ரொஃபஷனல் நீங்கள் இப்போ வந்து நர்ஸ் வந்து டாக்டரும், நம்மளுக்கு டாக்டர் நர்ஸ் ரொம்ப ஈஸியாக புரியும். அதனால தான் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்பவுமே ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னா இந்த டாக்டர் அண்ட் நர்ஸ் கான்செப்ட் கேட்பேன். இப்போ ஒரு உடம்பு சரியில்லைன்னா நீங்கள் நர்ஸ்க்கு போவீங்களா இல்லைன்னா டாக்டருக்கு போவோமா? நம்ம டாக்டருக்கு தான் போவோம். ஏன்னா அது ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் பேர் லா படிப்பாங்க, கொஞ்சம் பேர் ஒரு சே காமர்ஸ் பிகாம் பண்ணுவாங்க, ரைட்? ஆனால் சிஏ, சிஎஸ், சிஎம்ஏ இந்தியா பொறுத்த வரைக்கும் these are all professional degree. இப்போ சிஎஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து expert in company aspects of law, okay? இப்போ கம்பெனி ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் லான்னு பார்த்தீங்கன்னா சார், கம்பெனி லா இருக்கு, லிஸ்டட் கம்பெனிஸ்க்கு ஒரு லாஸ் இருக்கு, அப்புறமா ஃபண்ட் ரேசிங்க்கு லா இருக்கு, அப்புறமா ஃபெமாக்கு லா இருக்கு, எக்கச்சக்க லா, லேபர் லாஸ் இருக்கு, எக்கச்சக்க லாஸ் இருக்கு நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த லாஸ் எல்லாம் யார் படிச்சு கம்பெனியை கரெக்டாக கைட் பண்ணுவாங்க? ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்றதுக்கே ஒரு லா இருக்கு, ரைட்? எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியாது. So company secretary is the right person to guide on the company aspects of law. So சிஏக்கும் நீங்க சிஏக்கு வந்து is the right person for accounting work, auditing work, taxation. அவர் வந்து அதுல அந்த ஃபீல்டில் அவங்க எக்ஸ்பர்ட். லா ஆஸ்பெக்ட்ஸ்ல கம்பெனி செக்ரட்டரி எக்ஸ்பர்ட்ஸ்.
சரி, இதுக்கு தகுதி என்ன? என்ன குவாலிஃபிகேஷன்?
ஓகே, குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா sir, twelfth standard pass, okay? ஏன்னா Any stream sir, any stream twelfth standard pass ஆகிருக்கணும்.
எனி எனி ஸ்ட்ரீமா? மேத்ஸோ, சயின்ஸோ, காமர்ஸோ, ஆர்ட்ஸ்?
எனி ஸ்ட்ரீம் சார், என்ன வேணால் பண்ணிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ் பார்த்தீங்கன்னா மூணு லெவல் இருக்குது சார். சிஎஸ்இஇடின்னு சொல்லுவாங்க, சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லுவாங்க, சிஎஸ் ப்ரொஃபஷனல்னு சொல்லுவாங்க. இப்போ இதை முடிச்சாவே இது வந்து ஒரு பிஜி டிகிரிக்கு ஈக்குவலண்ட். இந்த சிஎஸ் கோர்ஸை மட்டும் முடிச்சா பிஜி டிகிரி ஈக்குவலண்ட். ஸோ கொஞ்சம் பேர் டாக்டரேட் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க, கரெக்டாக? நீங்கள் சிஎஸ் முடிச்சோடனேவும் டாக்டரேட் பண்ணலாம். ஸோ ஏன்னா அது equivalent to P G. Twelfth standard pass ஆகிட்டு ஃபர்ஸ்ட் சிஎஸ்இடி எழுதணும். இந்த சிஎஸ்இடிக்கு எலிஜிபிலிட்டி வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ்.
சிஎஸ்இடி என்ன எக்ஸ்பான்ஷன்?
கம் ஒரு சே கம்பெனி செக்ரட்டரி என்ட்ரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஆர் சிஎஸ்இடி வந்து C S company secretary executive entrance test.
E E T.
Yes, company secretary executive entrance test. So அதை கிளியர் பண்ணிட்டு இது எம்சிக்யூ பேப்பர் தான் சார். ஓகே, எம்சிக்யூ பேப்பர் ஒரு சே நெகட்டிவ் மார்க்கிங்கும் இல்லை. டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு நாலு பேப்பர் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை கிளியர் பண்ணிட்டு சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் போகணும்.
நாலு பேப்பர்ஸ் என்னென்ன சொல்ல முடியுமா?
நாலு பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் பேப்பர் வந்து business communication, nothing but English. Second வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி சார், ஒரு லாஜிக்கல் ரீசனிங் சொல்லுவாங்க, லீகல் ரீசனிங்னு சொல்லுவாங்க. லாஜிக்கல் ரீசனிங்னா நம்ம பசங்களுக்கு புரியுற மாதிரி பார்த்தோம்னா ஒரு மேக்ஸ் மேக்ஸ்ன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ரிடில் மாதிரி கேள்விஸ். இப்போ ஒரு நாலு பேட்டர்ன் கொடுத்தது, அஞ்சாவது பேட்டர்ன் என்ன, இப்போ டூ ஃபோர் ஒரு சே எயிட் நெக்ஸ்ட் நம்பர் என்ன, இந்த மாதிரி லாஜிக்கலாக ரீசனிங் கொடுங்க. அது லீகல் ரீசனிங் வந்து law aspects, beginning of law வந்து கற்றுப்பாங்க. லானா என்ன, எங்கேருந்து வந்துச்சு, certain aspects of law. Third வந்து economics, they will be studying about. Third paper வந்து எக்கனாமிக்ஸை பற்றி பேசுவாங்க. லாஸ்ட் பேப்பர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸை பற்றி பேசுவாங்க.
இதில் குவாலிஃபை ஆகணும்னா
அண்ட் லாஸ்ட் பேப்பர் இப்போதைக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் வந்திருக்கு, ரைட்? இப்போ amendment last paper current affairs plus quantitative ஆப்டிடியூட்னு சொல்றாங்க. அது நத்திங் பட் மேக்ஸ். ஸோ நாலு பேப்பர், ஆனால் சப்டிவிஷன்ஸ் இருக்கு.
ஸோ இதை கிளியர் பண்ணோன்னா ப்ளஸ் டூ மாணவர்கள் எதை எதை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்? இப்போ காமர்ஸ் ஸ்ட்ரீம் வந்து ஆல்ரெடி ஓரளவு தெரிஞ்சிருப்பாங்க.
ஓகே, கரெக்ட்
அதர் ஸ்ட்ரீம் ஸ்டூடெண்ட்ஸ் வரணும்னு சொன்னால் என்ன?
கரெக்ட் சார். இதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் இங்கிலீஷ் எல்லாரும் படிச்சிருப்பாங்க ஆல்ரெடி, ரைட்?
எஸ் எஸ்
மேக்ஸும் வந்து படிச்சிருப்பாங்க. டென்த் வரைக்கும் கம்பல்சரி மேக்ஸ் நம்ம நம்ம நாட்டில், ரைட்?
லாஜிக்கல் ரீசனிங் கூட ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
கரெக்ட், லாஜிக்கல் ரீசனிங்கும் ப்ராக்டிஸ் பண்ணிப்பாங்க. இந்த லீகல் ரீசனிங்கும் எக்கனாமிக்ஸும் கொஞ்சம் பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கு படிக்கணும். அது எப்படி படிக்கணும்னா, இப்போ நம்ம இப்போ சிஎஸோட பாடின்னு சொல்றது I C S I, Institute of Company Secretary of இந்தியான்னு சொல்லுவாங்க சார். ஐசிஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படின்னா ஈக்குவலன் டு நம்ம சிபிஎஸ்சி ஆர் ஸ்டேட் போர்டு தெரியும்ல சார், அவங்க தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஐசிஎஸ்ஐ தான் எக்ஸாமை கண்டக்ட் பண்றது. அவங்க புக்ஸும் கொடுப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதணும்னாவே ரெஜிஸ்டர் பண்ணணும். ஐசிஎஸ்ஐ போர்ட்டலுக்கு போய் நான் வந்து அது ஒரு ஃபார்ம், டிஜிட்டல் ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணி fee thousand five hundred rupees sir, ஃபீயை fill பண்ணிட்டு உங்களுக்கு டிஜிட்டல் புக்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அது சிலபஸ் இருக்கும், அதுலேயே சிலபஸ் இருக்கும், அதுலேயே புக்ஸ் இருக்கும், என்ன படிக்கணும்னு, என்ன மாதிரி கேள்வி வரும்னு ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கும்.
லாஸ்ட் இயர் கொஷின்ஸ் எங்கே கிடைக்கும்?
சார் லாஸ்ட் இயர்ஸ் கொஸ்டின்ஸ் இது கிடைக்காது ஆக்சுவலி. சிஎஸ் இஇடியில் கிடைக்காது. சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் அந்த ப்ரொஃபஷனல்லாம் கிடைக்கும். C S E E T last years question paper கொடுக்க மாட்டாங்க. சாம்பிள் பேப்பர்ஸ் வந்து மேபி கிடைக்கலாம், ஆர் இன்டர்நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா கொஞ்சம் வெப்சைட்ஸில் கிடைக்கலாம். ஆனால் ஒஃபிஷியலாக லாஸ்ட் இயர்ஸ் பேப்பர்ஸ் வந்து கிடைக்காது.
இந்த துறையில் பயிற்சி பெற்று வெற்றி பெறுகிற மாணவர்களுக்கு என்ன வகையான வேலை வாய்ப்பு இருக்கும்?
ஸோ வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு மாணவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும்னா, இப்போ டாக்டர், நான் டாக்டரோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். ஒரு டாக்டர் வந்து ஒரு கம்பெனி, ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டராக வேலை செய்ய முடியும். செகண்ட், அவர் ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ண முடியும், கிளினிக் ஸ்டார்ட் பண்ண முடியும். தேர்ட் வந்து அவரே ஒரு ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ண முடியும், ரைட்? ஆர் டீச்சிங் ஃபீல்டில் இருக்கலாம், ஆர் பிஸ்னஸ்லையும் இறங்கலாம், கரெக்டா? இந்த அஞ்சு இது இருக்கு. அதே மாதிரி ஒரு சிஎஸ்க்கும் ஒரு கம்பெனியில் போய் வேலை செய்யலாம், ஆர் இன் ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க சார். கிளினிக் எப்படி டாக்டர் ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ற மாதிரி சிஎஸ்ல வந்து கிளினிக்னு சொல்ல மாட்டாங்க, ப்ராக்டிஸ், கன்சல்டன்சி மாதிரி, ரைட்?
கன்சல்டன்ட்.
ஸோ சர்டன் வேலை வந்து சிஎஸ் ப்ராக்டிஸ் மட்டும் தான். இப்போ நம்மளுக்கு புரியுற மாதிரினா ஆடிட் வந்து ஆடிட்டர் ஆடிட் பண்ணி நம்ம டேக்ஸ் ஃபைலிங்லாம் ஒன்லி ஒரு சே சார்ட்டர் அக்கௌண்டன்ட் பண்ணுற மாதிரி சர்டன் ஆஸ்பெக்ட் செக்ரட்டரியல் ஆடிட்னு ஒன்று இருக்கு. அது வந்து சிஎஸ் இன் ப்ராக்டிஸ் மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அது ஒரு ஸ்கோப் இருக்கு. நிறைய கம்பெனி ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்க வந்து ஒரு கம்பெனி செக்ரட்டரிக்கு தான் போய் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, ரைட்? ஸோ நிறைய ஸ்கோப்ஸ் இருக்கு அதுல. தேர்ட் வந்து அவர் டீச்சராக இருக்கலாம். சிஎஸ் ஒரு குவாலிஃபைட் டீச்சர், எல்லா காலேஜஸ்லையும் போய் சொல்லிக் கொடுக்கலாம், ப்ரைவேட் அகாடமிஸ்ல போய் சொல்லிக் கொடுக்கலாம், அதுல க்ரோத் இருக்கு. ஆர் அவரே ஒரு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணலாம், ரைட்? ஸோ இதுதான் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சிஎஸ்க்கு.
ஓ,
ஒரு இது பார்த்தீங்கன்னா, ஸோ அவர் வந்து ஒரு என்ன ஜாப் டிஸ்கிரிப்ஷன் கேட்டிங்கன்னா, என்ன போஸ்டிங் போய் ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ ஃப்ரெஷராக போனீங்கன்னா அவர் வந்து ஒரு செக்ரட்டரி டீம்னு ஒன்று இருக்கும், ஆர் கம்பெனி செக்ரட்டரி டீம்னு இருக்கும். அதில் ஃப்ரெஷராக ஜாயின் பண்ணுவார். அப்புறமா படிப்படியாக secretary executive, company secretary, assistant company secretary, company செக்ரட்டரின்னு ஆவாங்க.
சேலரி லெவல் எப்படி இருக்கும்?
இப்போ இந்த கோர்ஸ் நீங்க பண்ணும் போதே சம்திங் கால் ஆர்டிகல்ஷிப்னு ஒன்று இருக்கு.
இனிஷியல்
நீங்க இந்த கோர்ஸை முடிக்கணும்னாவே ஒரு டுவெண்ட்டி ஒன் மந்த்ஸ் ஆர்டிகல்ஷிப் பண்ணணும், அசிஸ்டண்ட்டாக வேலை செய்யணும்.
அசிஸ்டண்ட்டாக வரும்.
அது முடிச்சிட்டோன்னே நீங்கள் ஸ்டார்டிங் ஜாப் சேலரி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் ஈஸியாக எல்லா கம்பெனியும் கொடுக்கும். ஒரு கம்பெனிக்கு ஸ்டார்டிங்க்கு what is a forty to fifty. Second கேள்வி எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்பாங்க, சார் இது பண்ணால் கோடியில் சம்பாதிக்கலாமான்னு. ரைட், கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் அதுக்குன்னு ஒரு உழைப்பு இருக்கு, அதுக்குன்னு ஒரு இது இருக்கு. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, பண்ணலாம். நீங்க வந்து கரெக்டாக வேலை பண்ணீங்கன்னா லிஸ்டட் கம்பெனி, இப்போ ரிலையன்ஸ் கம்பெனி செக்ரட்டரி, நீங்க வந்து நீங்க ஏன் பேச்சு கேட்க வேணாம், ரைட்? நீங்க ஆனுவல் ரிப்போர்ட்னு ஒரு எல்லா கம்பெனிஸும் இது பண்ணும், டிக்ளேர் பண்ணும். அதுல போய் பார்த்தீங்கன்னா கம்பெனி செக்ரட்டரி சேலரி அதெல்லாம் போட்டிருப்பாங்க. எல்லா கம்பெனி, நம்ம எவ்வளோ கம்பெனி லிஸ்டடாக இருக்கு, டூ ஃபிஃப்டிக்கு மேலே கம்பெனி லிஸ்டடாக இருக்கு நம்ம இதில். ஸோ டாப் டூ ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அவங்க வந்து three four lakhs per month earn பண்ணுவாங்க.
ப்ரோ, மூணு வகையான ஸ்டேஜஸ் சொன்னீங்க இந்த கோர்ஸ் முடிக்கிறதுக்கு.
கரெக்ட்
ஒவ்வொரு ஸ்டேஜையும் பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும்.
correct. So first C S E T sir. C S E T வந்து தான் entrance, right? Eligibility twelfth pass வந்து உடசே எல்லா பே நாலு பேப்பர் இருக்குது, எல்லா பேப்பர்லேயும் ஃபார்ட்டி வாங்கணும் சார். அண்ட் ஓவராலாக ஃபிஃப்டி வாங்கணும். ஸோ டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு தான் டெஸ்ட் பண்ணுவாங்க, ரைட்? டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு நீங்கள் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். கிளியர் பண்ணிட்டு செகண்ட் ஸ்டேஜுக்கு போகணும். That is CS எக்ஸிக்யூட்டிவ்னு சொல்லுவாங்க. எக்ஸிக்யூட்டிவ்ல பார்த்தீங்கன்னா ஏழு பேப்பர். இப்போ சம்டைம்ஸ் இந்த எக்ஸிக்யூட்டிவ் வந்து கிராஜுவேஷன் முடிச்சுட்டும் பண்ணலாம் டைரக்டா. இந்த சிஎஸ்இடி எழுத வேணாம், கிராஜுவேஷன் முடிச்சிட்டும் சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணலாம். ஆனால் என்னன்னா கிராஜுவேஷன் பண்ணுறதுக்கு மூணு வருஷம் எடுக்கும். மூணு வருஷம் வந்து முடிச்சுட்டு அப்புறமா சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் பண்ணுறது not recommended. ஏன்னா கிராஜுவேஷன் முடிச்சோடனே அம்மா அப்பா என்ன என்னப்பா பண்ணுற, ஒன்றும் படிக்க போகிறேன், ஓகே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் அந்த மூணு வருஷத்துலேயே நீங்கள் வந்து ஒரு சே பண்ணலாம். கிராஜுவேஷன் பண்ணும் போதே சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவும் பண்ணலாம். அதனால சிஎஸ்இடி வந்து hardly six months six months மேலே எடுக்காது முடிச்சுட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் இயர்லேயே நீங்கள் வந்து எக்ஸிக்யூட்டிவ் அலாங் காலேஜில் பண்ணீங்கன்னா பண்ணலாம். ஸோ இப்போ சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா, ரைட், நான் ரெண்டு ரூட் சொன்னேன். ஒன்று சிஎஸ்இடி முடிச்சுட்டு பண்ணலாம், இல்லைனா சிஎஸ் கிராஜுவேஷன் முடிச்சுட்டு பண்ணலாம். ஏழு பேப்பர் சார். சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ்ல பார்த்தீங்கன்னா ஏழு பேப்பர் இருக்கும். ஏழு பேப்பர் வந்து இது வந்து ஒரு டிவைட் பண்ணி கொடுப்பாங்க, குரூப்னு சொல்லுவாங்க. That is group one, group two. First குரூப்ல நாலு பேப்பர், செகண்ட் குரூப்ல மூணு பேப்பர் இருக்கும். ஸோ குரூப்பாகவும் எழுதலாம், நாலு பேப்பரும் எழுதலாம், ஆர் ஏழு பேப்பரும் டோட்டலாகவும் எழுதலாம். அது ஸ்டூடெண்ட்ஸோட கன்வீனியன்ஸ் பொறுத்து, ரைட்? நார்மலாக வந்து ஒரு குரூப் எழுதிட்டு அப்புறமா இன்னொரு குரூப் போவாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு குரூப் எழுதும் போது நாற்பது எல்லா பே பேப்பர்லேயும் வாங்கணும், ஓவராலாக ஃபிஃப்டி வாங்கணும். இல்லைன்னா நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னா திருப்பியும் எல்லா பேப்பரும் எழுதணும். ஸோ இதுதான் கொஞ்சம் ப்ராப்ளம் இந்த இதில் பசங்களுக்கு வந்து நாற்பது, அதுதான் சொல்லுவாங்க forty pass fifty fail, forty nine ஃபெயிலுன்னு சொல்லுவாங்க. ஃபார்ட்டி பாஸ் ஃபார்ட்டி நைன் ஃபெயில்னா நாற்பது ஈச் பேப்பரில் வாங்கணும், ஓவராலாக ஃபிஃப்டி வாங்கணும். ஸோ அது கொஞ்சோன்னு சம்டைம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, ரைட்? ஸோ அதுதான். ஸோ குரூப் குரூப் வைஸாக கிளியர் பண்ணிட்டு ஆர் எல்லா ஏழு பேப்பரையும் கிளியர் பண்ணிட்டு போவோம். இப்போ இந்த சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா it is going to be the challenging aspects of it. C S E E T exam difficulty பார்த்தீங்கன்னா ரொம்ப easy. C S E T first level, second level ரொம்ப சேலஞ்சிங். ஸோ அது வந்து தான் அங்கே தான் ரோட் பிளாக் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை கிளியர் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் ஒன்றும் ஈஸியாக இருக்கும் அங்கே சிஎஸ் ப்ரொஃபஷனல் போக. So C S executive seven papers clear பண்ணிட்டு சிஎஸ் ப்ரொஃபஷனல் போகணும். ஸோ ப்ரொஃபஷனல் போகும்போது அங்கே வந்து திருப்பியும் சார் ஒரு ஒரு சே நான் ஏழு பேப்பர், திருப்பியும் அங்கே ஏழு பேப்பர், ரைட்? ஃபர்ஸ்ட் நாலு, மிச்சத்தில் மூணு பேப்பர் வரும், இன்னொரு குரூப்பில் மூணு பேப்பர் வரும். ஸோ ஃபர்ஸ்ட் நாலு பேப்பர் பார்த்தீங்கன்னா சிஎஸ் ப்ரொஃபஷனலில் எலெக்டிவ்னு ஒரு ஒரு பேப்பர் வந்து எலெக்டிவ்னு எடுத்துகிட்டு வருவாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து லாஸ் ரொம்ப அதிகம், எல்லா எல்லா லாலையும் நம்ம எக்ஸ்பர்ட் ஆகிறது கொஞ்சோன்னு கஷ்டம், right? So first paper first குரூப்லேயும் ஒரு எலெக்டிவ் இருக்குது, செகண்ட் பேப்பர்லேயும் இன்னொரு எலெக்டிவ்னு ஒரு இருக்குது. உங்களுக்கு என்ன நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகணும், நீங்கள் இப்போ லேபர் லாவில் நான் வந்து கிங்காக இருக்கணும், லேபர் லா பண்ணீங்க. இல்லை நான் ஃபெமா லாவில் பெருசாக இருக்கணும், நான் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு டிரான்சாக்ஷனில் பெருசாக இருக்கணும், அதை படிங்க. பேங்கிங் லாவில் ஃபேமஸாக இருக்கணும், இன்சூரன்ஸ் லாஸில் ஃபேமஸாக இருக்கணும். ஸோ எல்லா லாஸ்லையும் நான் ஒரு எல்லா லாஸ்லையும் படித்து கிங்காக இருக்க முடியாது. எந்த எலெக்டிவ் நீங்கள் சூஸ் பண்ணி பண்ணலாம். அதிலும் ஸ்டாண்டர்ட் தான் sir, forty in each paper, fifty overall, இதுதான். ஸோ இதெல்லாம் மூணு பேப்பரும் கிளியர் பண்ணிட்டு, மூணு லெவலை கிளியர் பண்ணிட்டு ஒரு ஆர்டிகல்ஷிப் பண்ணணும். இது பார்ட் ஆஃப் the course. நீங்கள் ஒரு கம்பெனி செக்ரட்டரின்னு ஆகணும்னா நீங்கள் ஆர்டிகல்ஷிப் பண்ணி ஆகணும். அது வந்து டுவெண்ட்டி ஒன் மந்த்ஸ் ஆர்டிகல்ஷிப் பண்ணணும். ஆர்டிகல்ஷிப்னா போய் ஒரு கம்பெனி செக்ரட்டரி கீழே கற்றுக்கிறது. ஸோ that அவன் சொல்லிக் கொடுப்பான் எப்படி நீ படிச்சதெல்லாம் எப்படி வந்து ஒரு சே வேலையில் யூஸ் பண்ணுவேன். ஸோ டுவெண்ட்டி ஒன் மந்த்ஸ் கம்பல்சரியாக நீங்கள் வேலை செய்யணும் ஒரு company secretary. As well as certain training ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது. நம்ம சாஃப்ட் ஸ்கில்ஸ் ட்ரெயின் பண்ண, கம்ப்யூட்டர் நாலேஜ் ட்ரெயின் பண்ண ஆன்லைன் கோர்சஸ் ட்ரைனிங் மாடியூல்ஸ் இருக்குது. ஆர் இன்ஸ்டியூட், நம்ம ஐசிஎஸ்ஐ இன்ஸ்டியூட்லேயே போய் அங்கே போய் கற்றுக்கிற மாதிரி கொஞ்சம் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ், எக்ஸல் சொல்லி கொடுப்பாங்க, சர்டன் ஆக்டிவிட்டீஸ் சொல்லி கொடுப்பாங்க.
டோட்டல் பீரியட் ஆஃப் கோர்ஸ் எவ்வளோ ஆகும்? கண்டினியூஸாக ஒருத்தர் முறையை ப்ரிப்பேர் பண்ணி வந்தாருன்னா எவ்வளோ பீரியட்?
கரெக்ட். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் டைமே எல்லாத்தையும் கிளியர் பண்ணாருன்னா, ரைட், இப்போ சிஎஸ் எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸாம்னு பிரிச்சுக்கலாம் சார், ஆர்டிகல்ஷிப்னு ஒரு பிரிச்சுக்கலாம். எக்ஸாம் மட்டும் நீங்கள் சிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா it will take two to three years sir on average. Two to three years ஆவரேஜில் முடிச்சிடலாம் C S ex C S as a course. அப்புறமா articleship twenty one months. So அது வந்து செப்பரேட்டாக. ஸோ டோட்டலாக ஃபோர் இயர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோர் Four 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 to four and half years ஆயிரும் சார் ஆர்டிகல்ஷிப்லாம் முடிச்சுட்டு அந்த கோர்ஸ் வர.
ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் ஆகிடுது.
ஆனால் அது முடிச்சோடனே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் சார். அது அது சொல்ல முடியாது அது. ஏன்னா உங்களுக்கு என்னன்னாலும் ஒரு வேலை கிடைச்சிரும்னு உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும்.
Confirm job, nearly nearly fifty thousand salary ஜாப்ங்கிறது minimum.
confirm sir, அது correct Correct.
பெரிய.
ஸோ அது அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல, ஒரு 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 நல்ல ஃபீலிங் சார். எனக்கு நான் பாஸ் ஆகும்போது ஒரு ஃபீலிங் வரும். அது ஒரு சே ஆ
சரி, ஒரு சின்ன கம்பேரிசன். இப்போ சிஏ, சிஎஸ், சிஎம்ஏ இந்த மூணு ப்ரொஃபஷனல் கோர்சஸ்க்கும் சின்ன short compare.
கரெக்ட் Correct sir. இது நல்ல கேள்வி. ஆக்சுவலி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் இது. இப்போ சிஎஸ், சிஏ, சிஎம்ஏ, ரைட்? இப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது சார். மூணு இப்போ ஒரு நம்ம எல்லா இந்த மூணு statutory body of India, right? So மூணுத்துக்கும் ஒரு ரெலவென்ஸ் இருக்கு, ஒரு நீஷ் இருக்கு, ஒரு கான்சென்ட்ரேஷன் இருக்கு. இப்போ சிஏ பார்த்தீங்கன்னா சிஏ வந்து அக்கௌண்டிங், டாக்ஸேஷன், ஆடிட், இது மூணும் அவன் அவன் ஏரியா.
Fine.
அங்கே சிலபஸ்லாம் எல்லாமே அதில் கான்சன்ட்ரேட் பண்ணி தான் இருக்கும், ரைட்? இப்போ சிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா law, company law, various businesses laws, right?
Company law, business,
So he is the king in that, right? இப்போ தேர்டுன்னு பார்த்தீங்கன்னா கம் சிஎம்ஏ, அது வந்து காஸ்ட் அண்ட் ஃபினான்ஸ், காஸ்ட் ஆடிட்னு ஒன்று இருக்கு. ஸோ காஸ்ட் ஆடிட் வந்து சிஎம்ஏ மட்டும் தான் பண்ண முடியும். காஸ்ட் ஆடிட்னா என்னன்னா மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ் இருக்குல்ல, ஸோ மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் சிஎம்ஏ கம்பல்சரி அப்பாயிண்ட் பண்ணும் அங்க அங்க ஏன்னா அது வந்து different from other companies workings.
profitable management, profitable மேனுஃபேக்சரிங்க்கான ஒரு Base
Correct. So இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் இருக்குது. நம்ம சிஎம்ஏ இல்லை, சிஎம்ஏ ஆக்சுவலி தமிழ்நாட்டில் ஹை ஸ்கோப்பு, மகாராஷ்டிராலையும் ஹை ஸ்கோப்பு, அப்புறமா கொல்கட்டாலையும் நிறைய. ஏன்னா அங்கே தான் நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ். எந்தெந்த ஸ்டேட்லலாம் மேனுஃபேக்சரிங் நிறைய இருக்கோ சிஎம்ஏ வந்து நல்ல ஸ்கோப்ஸ், ரைட்? ஸோ லா வந்து இப் ஒரு சே சிஎஸ் வந்து டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் தான் கம்பல்சரி. ஃபைவ் க்ரோஸ் மேலே யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ, இப்போ வந்து டென் க்ரோஸ்ன்னு மாற்றிட்டாங்க. ஏன்னா டிமாண்ட் டிமாண்ட் அவ்வளோ இருந்தனால சப்ளை வந்து சிஎஸ் வந்து நான் சொன்னேன் இல்லை, தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிஎஸ் தான் இருக்காங்க.
அந்த அளவுக்கு இருக்கு,
ஆனால் கம்பெனி வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குது, லேக்ஸில் இருக்குது.
லேக்ஸில் இருக்கு.
ஸோ அதனாலேயே லிமிட் வந்து ஃபைவ் க்ரோஸ் இருந்ததை பத்து கோடின்னு மாற்றினாங்க. கொஞ்சம் கம்பெனிஸ்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம். ஸோ செக்ரட்டரியல் ஆடிட்னு ஒன்று இருக்குது, அது வந்து சிஎஸ் மட்டும் தான் பண்ண முடியும். சிஏ, சிஎம்ஏ யாருமே பண்ண முடியாது. செக்ரட்டரியல் ஆடிட்னா என்னன்னா எல்லா ரூல்ஸையும் ஒபே பண்ணியிருக்கானா of the companies, right? Listed company turn over over two fifty crores, right? Fifty crores paid up capital invest பண்ணியிருந்தானா, R பத்து கோடி மே நூறு கோடி மேலே பேங்க்ல இருந்து லோன் வாங்கியிருக்கானா, எல்லா கம்பெனியும் செக்ரட்டரியல் ஆடிட் பண்ணும்.
சரி, ஒரு அழகான கம்பேரிசன் சொன்னீங்க மூணு கோர்ஸுக்கும். இப்போ நீங்களே ஒரு சிஎஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்ச முறையில் இப்போ சிஎஸ் ஆஸ்பிரன்ஸுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்ன?
ம் ம் டிப்ஸ் நார்மலாக இதே தான் சொல்லுவாங்க சார் எல்லா எல்லா ஐ மீன் ஆஸ் அ டீச்சர் நானும் அதே தான் சொல்ல போகிறேன். டெடிகேஷன் இருக்கும் படிப்பு. இது நார்மலி எல்லாரும் சொல்லுவாங்க இது ரொம்ப டஃப் கோர்ஸு டஃப் கோர்ஸ்ன்னு. இது டஃப் கோர்ஸ் இல்லை, இது ஃபார் டஃப் பீப்புள். ஒரு டெடிக்கேட்டடாக நம்ம படித்தோன்னா ரைட் வாழ்க்கையில் முன்னாடி ரைட் ஒரு டிசிப்ளின் கன்சிஸ்டன்டி. மூணு வருஷம் நான் வந்து என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்பவுமே சொல்லுவேன், நீ வந்து ஆவரேஜாக டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வேலை செய்ய போகிற, ஸ்டார்ட் பண்ண போகிற உன் வேலையை. நீ வந்து அறுபது வயசுல தான் ரிட்டையர் பண்ண போகிற, முப்பத்தி எட்டு வயசு வேலை செய்ய போகிற. நீ முப்பத்தி எட்டு வயசு கூட நீ நம்ம வாழல ரைட். பத்து வயசு ஃபர்ஸ்ட் பத்து வயசு நம்ம வாழ்ந்தமான கூட மெமரி இருக்காது நம்மளுக்கு. ஸோ இந்த மூணு வருஷம் நாலு வருஷம் நீ வந்து எஃபர்ட்ஸ் போடணும், கன்சிஸ்டன்ட் வெறித்தனமா படிக்கணும், கன்சிஸ்டண்டா வெறித்தனமா படிங்க. என்ஜாய்மெண்ட்லாம் பண்ணக்கூடாதுலாம் சொல்ல, பண்ணுங்க, ஆனா அதே ஈக்குவலண்டா படிங்க. அது பண்ணாவே போதும். அது ஃபர்ஸ்ட் நம்பர். செகண்ட் டிப் வந்து எக்ஸாம் எழுதி பாருங்க, எழுதி எழுதி பார்க்கணும். ஏன்னா இது வந்து நம்ம ஸ்கூல் சிஸ்டம்ல வந்து நம்ம மெயின் எக்ஸாம் போர்டு எக்ஸாம் எழுதுற முன்னாடி எவ்வளோ test sir, unit test, midsem test, pre board exam, board exam. ஒரு சின்ன ஒரு ஒரு நம்ம எவ்வளோ சார் ஒரு டூ ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்கும் நம்ம புக்லாம், ஒரு ஒரு புக்கும் அதுக்கே அவ்வளோ ப்ரிப்ரேஷனு. ஆனால் நம்ம சிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்கே வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பேஜஸ் இருக்கும் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும், அவ்வளோ வால்யூம் இருக்கும். நான் இப்போ இது ஸ்ட்ரக்சர்ட் லேர்னிங் இருக்காது. ஏன்னா இப்போ ஒன்று செல்ஃப் ஸ்டடி பண்ணணும், இல்லைன்னா கோச்சிங்கில் பண்ணணும். இப்போ ஸ்கூலில் வந்து ஏதாவது தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் டிகிரியில் வந்து ஹோல்ட் பண்ணுவான், இல்லைன்னா காலேஜில் தப்பு பண்ணீங்கன்னா காலேஜ் படிக்கலைன்னா எக்ஸாம் இல்லைன்னா ஹோல்ட் பண்ணுவான். ஆனால் இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம், செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் தான் நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியும் ரைட். ஸோ எழுதி பார்க்கணும் எக்ஸாமை, எல்லா எக்ஸாமும் எழுதி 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 போட்டு போட்டு பண்ணாதான் உங்களுக்கு வந்து ஓகே புரியும் எப்படி எழுதியிருக்கேன், எங்கே தப்பு போகிறேன் ரைட். ஸோ அது வந்து லாட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நெக்லெக்ட் பண்ணுவாங்க. ஸோ எழுதி பார்க்குறது. தேர்ட் வந்து நம்ம வந்து skill as a human being develop பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ வந்து ஆன்லைனில் எவ்வளோ அவைலபிள் இருக்குது ரிசோர்ஸஸ். இப்போ யூடியூப்லேயே நம்ம இந்த வீடியோ வந்து யூடியூப்லேயும் போட போகிறோம் ரைட். யூடியூப்லேயும் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கும், பாசிட்டிவ்ஸும் இருக்குது. எப்படி பேசணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், நிறைய ஸ்கில் செட்ஸ் நம்ம கற்றுக்கலாம் அடுத்தவங்களை பார்த்து. ஏன்னா இது சாஃப்ட் ஸ்கில் வந்தும் கற்றுக்கணும். ஏன்னா இது நம்ம படித்தா மட்டும் இருக்காது, நம்ம வந்து அதர் ஸ்கில்ஸையும் கற்றுக்கிட்டா தான் ஒரு கம்ப்ளீட் சிஎஸ் ஆக முடியும். ஒரு இன்டர்வியூவில் எப்படி போய் அட்டென்ட் பண்ணணும், நான் படிச்சிட்டேன்ப்பா, எல்லா டிகிரியும் இருக்குப்பா, நான் பேச திறமை இல்லை, ஒரு இன்டர்வியூவில் போய் பேச திறமை இல்லைன்னா வந்து கஷ்டமாயிரும். ஸோ அதர் ஸ்கில்ஸையும் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா, ஒரு சாஃப்ட் ஸ்கில்ஸ் கற்றுக்கிட்டீங்கன்னா that would be the best sir. இந்த மூணு டிப்பு மேலே வேற வேற டிப்பே இல்லை சார் படிப்பில்.
அருமை அருமை, ரொம்ப பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. சிஎஸ் என்று அழைக்கப்படுகிற கம்பெனி செக்ரட்டரி கோர்ஸ், அதனுடைய முக்கியத்துவம் என்ன? ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குது, நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஸ்டார்டிங் சேலரியே நியர்லி ஃபிஃப்டி தௌசண்ட் ஈஸியாக கிடைக்கும் அப்படிங்கிறதும், பல லட்சங்களில் ஏர்ன் பண்ண முடியுங்கிற விஷயத்தையும், ஆனால் அதில் வெற்றி பெறுவதற்கு ஒன்று ஒரு ஃபோக்கஸ் ப்ரிப்பரேஷன், டைவர்ஷன்ஸ் இல்லாமல் இருக்கணும், ஸ்கில் செட் வளர்த்துக்கணும், இன்னும் நூறு சதம் டெடிகேஷன் அப்படிங்கிற தகவல்களை நண்பர் தெரிவித்திருக்கிறார். இந்த தகவல்களை பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.
Thank you sir. வணக்கம்.